ஓம் சாந்தி. இன்றைய வாணி பதினேழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முரளி. பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, இந்த ஆன்மீக ஆஸ்பத்திரி உங்களை அரைக்கல்ப காலத்திற்கு எப்போதும் ஆரோக்கியமிக்கவராக ஆக்கக்கூடியது. இங்கே நீங்கள் ஆத்ம அபிமானியாகி அமருங்கள். கேள்வி: வேலை தொழில் முதலானவைகளை செய்து கொண்டிருந்தாலும் தந்தையின் எந்த வழி புத்தியில் நினைவிருக்க வேண்டும்? பதில்: நீங்கள் எந்த சாகார ரூபத்தில் அல்லது ஆகார ரூபத்தில் இருப்பவரையும் நினைவு செய்யாதீர்கள் என்பது தந்தையின் வழியாகும். ஒரு தந்தையின் நினைவில் இருந்தால் பாவ கர்மங்கள் அழியும். இதில் நேரமில்லை என யாரும் சொல்ல முடியாது. அனைத்தையும் செய்தபடி இருந்தாலும் கூட தந்தையின் நினைவில் இருக்க முடியும். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு தந்தையின் காலை வணக்கம். காலை வணக்கத்திற்கு பிறகு குழந்தைகளுக்கு சொல்லப்படுகிறது, தந்தையை நினைவு செய்யுங்கள், ஓ பதித பாவனா வாருங்கள் என அழைக்கவும் செய்கின்றனர். எனும்போது தந்தை முதன் முதலிலே ஆன்மீக தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று சொல்கிறார். ஆன்மீக தந்தை அனைவருக்கும் ஒருவரே ஆவார். தந்தை ஒருபோதும் எங்கும் நிறைந்தவர் என ஒப்புக்கொள்ளப்படுவது இல்லை. ஆக எவ்வளவு முடியுமோ குழந்தைகளே அவ்வளவு முதன் முதலில் தந்தையை நினைவு செய்யுங்கள். ஒரு தந்தையை தவிர எந்த சாகாரத்தில் அதாவது ஸ்தூலத்தில் இருப்பவரையோ ஆகாரத்தில் சூட்சும உடலில் இருப்பவரையோ நினைவு செய்யாதீர்கள். இது முற்றிலும் சகஜமானதுதான். மனிதர்கள் நாங்கள் மிகவும் பிஸியாக வேலைகளில் மும்முரமாக இருக்கிறோம், நேரமே இல்லை என்று சொல்கின்றனர். ஆனால் இதில் நேரம் எப்போதும் இருக்கவே செய்கிறது. தந்தை யுக்தியை சொல்கிறார். தந்தையை நினைவு செய்வதன் மூலம்தான் நினைவு செய்வதன் மூலம்தான் நம்முடைய பாவங்கள் பஸ்மமாகும் என்பதையும் அறிவீர்கள். இது முக்கியமான விஷயமாகும். வேலை தொழில் முதலானவைகளுக்கு தடை ஏதும் இல்லை. அவை அனைத்தும் செய்தபடியே தந்தையை நினைவு செய்வதன் மூலமே பாவ கர்மங்கள் அழியும்.
நாம் பதிதர்களாக இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்கின்றனர். சாது சந்நியாசி ரிஷி முனிவர் முதலான அனைவரும் சாதனையில் ஈடுபட்டுள்ளனர். பகவானை சந்திப்பதற்காக சாதனை செய்யப்படுகிறது. அதுவும் எதுவரை அவருடைய அறிமுகமே இல்லையோ அதுவரை அவரை சந்திக்க முடியாது. தந்தையின் அறிமுகம் உலகில் ஒருவருக்கும் கிடையாது என நீங்கள் அறிகிறீர்கள். தேகத்தின் அறிமுகம் அனைவருக்கும் உள்ளது. பெரிய பொருளின் அறிமுகம் சட்டென்று ஆகிவிடுகிறது. ஆத்மாவின் அறிமுகத்தை தந்தை வரும்போதுதான் புரிய வைக்கிறார். ஆத்மா மற்றும் சரீரம் என இரண்டு பொருட்கள் உள்ளன. ஆத்மா ஒரு நட்சத்திரம் போன்றது, மேலும் மிகவும் சூட்சுமமானது. அதனை யாரும் பார்க்க முடியாது. ஆக இங்கே வந்து அமரும்போது ஆத்மாபிமானியாகி அமர வேண்டும். இதுவும் கூட ஒரு மருத்துவமனை அல்லவா? அரைக்கல்ப காலம் எப்போதும் ஆரோக்கியம் மிக்கவராக ஆவதற்கானது. ஆத்மா அழிவற்றது, ஒருபோதும் அழியாதது. அனைத்தும் அனைத்து நடிப்புமே ஆத்மாவுடையதே ஆகும். நான் ஒருபோதும் அழிவதில்லை என்று ஆத்மா சொல்கிறது. இவ்வளவு ஆத்மாக்கள் அனைவருமே அழிவற்றவர்கள். சரீரம் அழியக்கூடியது. ஆத்மாக்களாகிய நாம் அழிவற்றவர்கள் என்பது இப்போது உங்கள் புத்தியில் பதிந்திருக்கிறது. நாம் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்கிறோம். இது நாடகம். இதில் தர்ம ஸ்தாபகர்கள் யார் யார் எப்போது வருகின்றனர், என் எத்தனை பிறவிகள் எடுப்பார்கள் என்பதை அறிவீர்கள். எண்பத்தி நான்கு பிறவிகள் என பாடப்படுபவர்கள் கண்டிப்பாக ஒரு தர்மத்தை சேர்ந்தவர்களாக இருப்பர். அனைத்து தர்மங்களுமே ஒரே சமயத்தில் ஒன்றாக வருவதில்லை. நாம் மற்றவருடைய கணக்கை ஏன் எடுக்க வேண்டும்? இன்ன இன்ன சமயத்தில் தர்ம ஸ்தாபனை செய்வதற்காக வருகின்றனர். பிறகு அவர்களின் வளர்ச்சி ஏற்படுகிறது. அனைவரும் சதோ பிரதானத்திலிருந்து தமோ பிரதானம் ஆகத்தான் வேண்டும். உலகம் தமோ பிரதானமாக ஆகும்போது தந்தை வந்து சதோ பிரதானமான சத்யுகத்தை உருவாக்குகிறார். பாரதவாசிகளாகிய நாம் தான் பிறகு புதிய உலகில் வந்து ராஜ்யத்தை ஆள்வோம். வேறு எந்த தர்மமும் இருக்காது.
குழந்தைகளாகிய உங்களுக்குள்ளும் யாருக்கு உயர்ந்த பதவி பெற வேண்டியுள்ளதோ அவர்கள் அதிகமாக நினைவில் இருப்பதற்கான முயற்சி செய்வார்கள். மேலும் பாபா நான் இவ்வளவு நேரம் நினைவில் இருந்தேன் என்ற செய்தியும் எழுதுகின்றனர். பலர் வெட்கத்தின் காரணமாக முழு செய்தியும் எழுதுவது இல்லை. பாபா என்ன சொல்வாரோ என்ன என நினைக்கின்றனர். ஆனால் தெரிந்து விடுகிறது அல்லவா? ஒருவேளை நீங்கள் படிக்காவிட்டால் ஃபெயிலாகி விடுவீர்கள் என பள்ளியில் ஆசிரியர் மாணவரிடம் சொல்கிறார் அல்லவா? லௌகீக தாய் தந்தையும் கூட குழந்தையின் படிப்பிலிருந்து இது மிகவும் பெரிய பள்ளி என புரிந்து கொள்கின்றனர். இங்கே வரிசை கிரமமாக அமர வைக்கப்படுவது இல்லை. புத்தியின் மூலம் புரிந்து கொள்ளப்படுகிறது. வரிசை கிரமமாக உள்ளனர் அல்லவா? இப்போது பாபா நல்ல நல்ல குழந்தைகளை எங்காவது அனுப்பி வைக்கிறார். அவர்கள் அங்கே செல்கின்றனர். அப்போது இன்னொருவர் எங்களுக்கும் மகாரதி தேவைப்படுகிறார் என எழுதுகின்றனர் எனும்போது அவர் நம்மை விட புத்திசாலி, பெயர் புகழ் வாய்ந்தவர் என புரிந்து கொள்கின்றனர். வரிசை கிரமமாக இருக்கவே செய்கின்றனர் அல்லவா? கண்காட்சிகளிலும் பலவிதமானவர்கள் வருகின்றனர். அப்போது சோதனை செய்வதற்காக வழிகாட்டிகளும் தயாராக இருக்க வேண்டும். வரவேற்பவர்கள் இவர் எவ்விதமான மனிதர் என அறிவார்கள். அப்போது இவருக்கு புரிய வை புரிய வையுங்கள் என சைகை காட்ட வேண்டும். முதல் தர முதல் தரம், இரண்டாம் தரம், மூன்றாம் தரம் என அனைவரும் உள்ளனர் என நீங்களும் புரிந்து கொள்ள முடியும். யாராவது பெரிய மனிதர் இருக்கிறார் என்றால் கண்டிப்பாக பெரிய மனிதர்களுக்கு உபசரிப்பை அனைவருமே செய்கின்றனர். இது சட்டமாகும். தந்தை அல்லது ஆசிரியர் வகுப்பில் குழந்தைகளின் மகிமையை செய்கின்றார். இதுவும் இதுவும் அனைத்திலும் பெரிய மதிப்பளிப்பாகும். பெயரை வெளிப்படுத்தும் குழந்தைகளின் மகிமை அல்லது மதி மதிப்பளிக்கப்படுகிறது. இவர் இன்ன செல்வந்தர், தார்மீக சிந்தனை மிக்கவர். இதுவும் கூட மகிமை அல்லது உபசரிப்பு அல்லவா? உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் என்பதை இப்போது நீங்கள் அறிந்துள்ளீர்கள். சரிதான். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் என்று சொல்லவும் செய்கின்றனர். சரிதான். ஆனால் அவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி சொல்லுங்கள் என்று கேட்டீர்கள் என்றால் அவர்கள் எங்கும் நிறைந்தவர் என்று சொல்லிவிடுவார்கள். அவ்வளவுதான். ஒரே அடியாக கீழே இறங்கி இறக்கி விடுவார்கள். அனைவரையும் விட உயர்ந்ததிலும் உயர் உயர்ந்தவர் பகவான். அவர் மூலவதனவாசி என நீங்கள் இப்போது புரிய வைக்க முடியும். சூட்சுமவதனத்திலும் தேவதைகள் இருக்கின்றனர். இங்கே வசிப்பவர்கள் மனிதர்கள். ஆக உயர்ந்தவரிலும் உயர்ந்தவர் பகவான். அவர் நிராகாராக உள்ளார்.
நாம் வைரத்திற்கு சமமாக இருந்தோம், பிறகு சோழி போல் ஆகிவிட்டோம் என்று குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். பிறகு பகவானை தன்னை விட மிகவும் கீழாக அவமரியாதை செய்துவிட்டனர். புரிந்து கொள்வதே இல்லை. பாரதவாசிகளாகிய உங்களுக்குத்தான் அறிமுகம் கிடைக்கிறது. பிறகு பரிச்சயம் குறைந்து விடுகிறது. இப்போது நீங்கள் தந்தையின் அறிமுகத்தை அனைவருக்கும் கொடுத்தபடி இருக்கிறீர்கள். அநேகருக்கு தந்தையின் அறிமுகம் கிடைக்கும். உங்களுடைய முக்கியமான படமே திருமூர்த்தி, சிருஷ்டி சக்கரம், மரம். இவற்றில் எவ்வளவு பிரகாசம் உள்ளது. இந்த லக்ஷ்மி நாராயணர் சத்யுகத்தில் எஜமானர்களாக இருந்தனர். நல்லது. சத்யுகத்திற்கு முன்பு என்ன இருந்தது? சத்யுகத்திற்கும் முன்பு என்ன இருந்தது? இதனையும் இப்போது நீங்கள் அறிவீர்கள். இப்போது கலியுகத்தின் முடிவு மேலும் பிரஜைகளின் மீது பிரஜைகளின் ராஜ்யமாகவும் இருக்கிறது. இப்போது ராஜ்யம் இல்லவே இல்லை. எவ்வளவு வித்தியாசம் உள்ளது. சத்யுகத்தின் ஆரம்பத்தில் ராஜாக்கள் இருந்தனர் மற்றும் இப்போது கலியுகத்திலும் கூட ராஜாக்கள் இருக்கின்றனர். அவர்கள் தூய்மையாக இல்லாதிருக்கலாம். ஆனால் ஏதாவது பணம் கொடுத்தாவது பட்டத்தை பெற்றுக் கொள்கின்றனர். மகாராஜா யாரும் இல்லை, பட்டத்தை வாங்கிக் கொள்கின்றனர். பாட்டியாலாவின் மகாராஜா, ஜோத்பூர், பிகானோ பிகானேர் மகாராஜா பெயர் எடுத்துக்கொள்கின்றனர் அல்லவா? இந்த பெயர் அழிவற்றதாக நடந்து வருகிறது. முதலில் தூய்மையான மகாராஜாக்கள் இருந்தனர். இப்போது தூய்மையற்றவர்களாக உள்ளனர். ராஜா மகாராஜா என்பது போன்ற பெயர்கள் முறைப்படி வருகின்றன. இந்த லக்ஷ்மி நாராயணர் குறித்து சொல்கின்றனர். இவர்கள் சத்யுகத்தின் எஜமானர்களாக இருந்தனர்.
யார் ராஜ்யத்தை பெற்றது? ராஜ்யத்தின் ஸ்தாபனை எப்படி ஏற்படுகிறது
என்பதை இப்போது நீங்கள் அறிவீர்கள். நான் உங்களை இருபத்தோரு பிறவிகளுக்காக இப்போதுதான் படிப்பிக்கின்றேன். அவர்கள் படித்து இந்த பிறவிலேயே வக்கீல் முதலானவர்களாக ஆகின்றனர். நீங்கள் இப்போதுதான் படித்து எதிர்காலத்தில் மகாராஜா மகாராணி ஆகிறீர்கள். நாடகத்தின் திட்டப்படி புதிய உலகின் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது. இப்போது பழைய உலகமாக உள்ளது. எவ்வளவுதான் நல்ல நல்ல பெரிய மாளிகைகள் இருக்கலாம். ஆனால் வைர வைடூரியங்களால் ஆன மாளிகையை கட்டக்கூடிய சக்தி யாருக்கும் இல்லை. சத்தியுகத்தில் இந்த வைர வைடூரியங்களால் ஆன மாளிகைகள் அனைத்தும் கட்டுகின்றனர் அல்லவா? கட்டுவதற்கு நேரமே எடுப்பதில்லை. இங்கும் கூட நிலநடுக்கம் முதலானவைகள் ஏற்படும் போது அதிக அளவில் தொழிலாளர்களை ஈடுபடுத்துகின்றனர். ஒன்றிரண்டு வருடங்களில் முழு நகரத்தையும் உருவாக்கி விடுகின்றனர். புது டெல்லியை உருவாக்குவதில் ஒன்பது பத்து வருடங்கள் பிடித்தன. ஆனால் இங்குள்ள மற்றும் அங்குள்ள தொழிலாளர்களுக்கிடையே வித்தியாசம் உண்டல்லவா? இன்றைய நாட்களில் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கியபடி இருக்கின்றனர். வீடு கட்டுவதில் அறிவியலின் திறமையும் உள்ளது. அனைத்தும் தயாராக கிடைத்து விடுகின்றன. உடனடியாக பிளாட் தயார். மிகவும் வேக வேகமாக உருவாகின்றன எனும் போது இவை அனைத்தும் அங்கே பயன்படுகின்றன அல்லவா? இவை அனைத்தும் அதாவது திறமைகள் உடன் வரக்கூடியவை ஆகும். சம்ஸ்காரங்கள் இருக்கின்றன அல்லவா? இந்த அறிவியல் இந்த அறிவியலின் சம்ஸ்காரங்கள் கூட அங்கே செயல்படும்.
ஆக இப்போது தந்தை குழந்தைகளுக்கு புரிய வைத்தபடி இருக்கிறார். தூய்மை அடைய வேண்டும் என்றால் தந்தையை நினைவு செய்யுங்கள். தந்தையும் கூட காலை வணக்கம், குட் மார்னிங் கூறி பிறகு அறிவுரைகள் கொடுக்கிறார். குழந்தைகளே, தந்தையின் நினைவில் அமர்ந்திருக்கிறீர்களா? நடந்து சுற்றியபடி தந்தையை நினைவு செய்யுங்கள். ஏனெனில் பல பிறவிகளின் சுமை தலை மீது இருக்கிறது. ஏணியில் இறங்கி இறங்கி எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்கிறீர்கள். இப்போது பிறகு ஒரே பிறவியில் ஏறும் கலை ஏற்படுகிறது. எந்த அளவு தந்தையை நினைவு செய்தபடி இருப்பீர்களோ அந்த அளவு குஷியும் இருக்கும், சக்தி கிடைக்கும். பல குழந்தைகள் இருக்கின்றனர். அவர்கள் முன் வரிசையில் வைக்கப்படுகின்றனர். ஆனால் நினைவில் அறவே இருப்பதில்லை. ஞானத்தில் கூர்மை மிக்கவராக இருக்கலாம். ஆனால் நினைவின் யாத்திரையில் இருப்பதில்லை. தந்தை குழந்தைகளின் மகிமை பாடுகிறார். இவரும் கூட முதல் நம்பரில்,
அதாவது பிரம்ம பாபாவும் கூட முதல் நம்பரில் இருக்கிறார் எனும் பொழுது முயற்சியும் கூட கண்டிப்பாக செய்தபடி இருப்பார் அல்லவா? சிவபாபா புரிய வைக்கிறார் என்று நீங்கள் எப்போதும் புரிந்து கொள்ளுங்கள். அப்போது புத்தியின் தொடர்பும் அங்கே ஈடுபட்டிருக்கும். இவர் பிரம்மா கூட கற்றுக்கொண்டிருப்பார்.
அல்லவா? என்றாலும் பாபாவை நினைவு செய்யுங்கள் என்றுதான் சொல்கிறார். யாருக்கு புரிய வைக்க வேண்டுமென்றாலும் படங்கள் உள்ளன. பகவான் என நிராகாரத்தான் நிராகாரரைத்தான் அதாவது உடலற்றவரைத்தான் சொல்லப்படுகின்றது. அவர் வந்து சரீரத்தை தாரணை செய்கிறார். ஒரு பகவானின் குழந்தைகள் அனைத்து ஆத்மாக்களும் சகோதர சகோதரர்கள். இப்போது இந்த சரீரத்தில் வீற்றிருக்கிறார். அனைவருமே அகால மூர்த்திகள் ஆவர். இது அகால மூர்த்தியின் சிம்மாசனமாகும். அகால சிம்மாசனம் என குறிப்பாக வேறு எதுவும் இல்லை. இந்த சிம்மாசனம் அகால மூர்த்தியுடையது. புருவ மத்தியில் ஆத்மா வீற்றிருக்கிறது. இது அகால சிம்மாசனம் என சொல்லப்படுகிறது. அகால சிம்மாசனம் அகால மூர்த்தியுடையது. ஆத்மாக்கள் அனைவரும் அழிவற்றவர்கள் ஆவார்கள். எவ்வளவு சூட்சமமாக இருக்கின்றனர். தந்தை நிராகாராக இருக்கிறார். அவர் தனது சிம்மாசனத்தை எங்கிருந்து கொண்டு வருவார்? இந்த சிம்மாசனம் பிரம்மாவினுடைய உடல், என்னுடையதும் கூட என தந்தை கூறுகிறார். நான் வந்து இந்த சிம்மாசனத்தை கடனாக பெறுகிறேன். பிரம்மாவின் சாதாரண வயோதிக சரீரத்தில் அகால சிம்மாசனத்தில் வந்து அமர்கின்றேன். ஆத்மாக்கள் அனைவரின் சிம்மாசனம் இது என இப்போது நீங்கள் தெரிந்து கொண்டுள்ளீர்கள். மனிதர்களின் விஷயம்தான் பேசப்படுகிறது, விலங்குகளின் விஷயம் அல்ல. மனிதர்கள் விலங்குகளை விடவும் மோசமாக ஆகிவிட்டனர். முதலில் அவர்கள் தேரட்டுமே. யாராவது விலங்குகள் குறித்து கேட்டால் முதலில் தன்னை முன்னேற்றிக் கொள்ளுங்கள் என்று கூறுங்கள். சத்யுகத்தில் விலங்குகள் கூட மிகவும் நன்றாக முதல் தரமானவையாக இருக்கும். குப்பை போன்ற எதுவும் இருக்காது. அரசர்களின் மாளிகையில் புறாக்கள் முதலானவைகளின் அசுத்தம் இருந்தால் தண்டனை கொடுத்து விடுவார்கள். கொஞ்சமும் குப்பை இருக்காது. அங்கே மிகவும் கவனம் இருக்கும். பாதுகாவலருடன் இருப்பார்கள். ஒருபோதும் விலங்குகள் முதலானவை எதுவும் உள்ளே நுழைய முடியாது. மிகவும் சுத்தமாக இருக்கும். லட்சுமி நாராயணரின் கோவிலில் கூட எவ்வளவு சுத்தமாக இருக்கிறது. சங்கர் பார்வதி கோவிலில் புறாக்களை கூட காட்டுகின்றனர். ஆகவே அவை கோவிலை கூட அசுத்தம் செய்யக்கூடும். சாஸ்திரங்களில் நிறைய கட்டுக்கதைகளை எழுதிவிட்டனர். இப்போது தந்தை குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். அவர்களிலும் கூட சிலர்தான் தாரணை செய்யத்தக்கவர்கள். மற்றவர்கள் கொஞ்சம் புரிந்து கொள்வதில்லை, கொஞ்சமும் புரிந்து கொள்வதில்லை. தந்தை குழந்தைகளுக்கு எவ்வளவு அன்போடு புரிய வைக்கிறார். குழந்தைகளே, மிக மிக இனிமையானவராக ஆகுங்கள். வாயிலிருந்து எப்போதும் ரத்தினங்கள் வெளிப்பட்டு வெளிப்பட்டபடி இருக்க வேண்டும். நீங்கள் ஞான யோகத்தில் நிறைந்தவர்கள். உங்களின் வாயில் இருந்து கற்கள் வெளிவரக்கூடாது. ஆத்மாவுக்குத்தான் மகிமை ஏற்படுகிறது. ஆத்மா சொல்கிறது, நான் பிரதம மந்திரி, நான் இன்னார், என்னுடைய சரீரத்தின் பெயர் இன்னது. நல்லது. ஆத்மாக்கள் யாருடைய குழந்தைகள்? ஒரு பரமாத்மாவுடைய குழந்தைகள். எனவே கண்டிப்பாக அவரிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கும். அவர் பிறகு எங்கும் நிறைந்தவராக சர்வ வியாபியாக எப்படி இருக்க முடியும்? நாம் கூட முன்னர் எதுவும் அறியாதவர்களாகத்தான் இருந்தோம் என நீங்கள் புரிந்துள்ளீர்கள். இப்போது எவ்வளவு புத்தி திறந்திருக்கிறது. நீங்கள் எந்த கோவிலுக்கு சென்றாலும் இவையெல்லாம் பொய்யான சித்திரங்கள் என புரிந்து கொள்வீர்கள். பத்து புஜங்களை உடையவர், யானையின் தும்பிக்கை உடையவர், இப்படி ஏதாவது சித்திரம் இருக்க முடியுமா? இவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் பொருட்கள். உண்மையில் பக்தி ஒரு சிவபாபாவுடையதாக இருக்க வேண்டும். அவர்தான் அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளல். இந்த லட்சுமி நாராயணரும் கூட எண்பத்தி நான்கு பிறவிகளை எடுக்கின்றனர் என்பது உங்கள் புத்தியில் உள்ளது. பிறகு உயர்ந்தவரிலும் உயர்ந்த தந்தைதான் வந்து அனைவருக்கும் சத்கதி வழங்குகிறார். அவரை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை. இந்த ஞானத்தின் விஷயங்கள் உங்களுக்குள்ளும் கூட வரிசை கிரமமாக தாரணை செய்ய முடிகிறது. தாரணை செய்ய முடியாவிட்டால் வேறு என்ன பயன்? பல குருடருக்கு கைத்தடி ஆவதற்கு பதிலாக குருடர்களாக ஆகிவிடுகின்றனர். பால் கறக்காத பசுமாடு இருந்தது என்றால் தனியான ஓர் இடத்தில் வைத்து விடுகின்றனர். இவர்களும் கூட ஞானத்தில் இவர்களும் கூட ஞானத்தின் பால் கொடுக்க முடிவதில்லை. கொஞ்சம் கூட முயற்சி செய்யாதவர்களும் பலர் உள்ளனர். நாம் பிறருக்கு சற்றேனும் நன்மை செய்யலாமே என புரிந்து கொள்வதில்லை. தனது அதிர்ஷ்டம் குறித்த சிந்தனையே இருப்பதில்லை. போதும், எது கிடைத்ததோ அது அதுவரை நல்லது. ஆக தந்தை சொல்கிறார், இவருடைய அதிர்ஷ்டத்தில் இல்லை. தனக்கு சத்கதி ஏற்படுத்தி கொள்ள முயற்சி செய்யத்தான் வேண்டும். ஆத்ம அபிமானி ஆக வேண்டும். தந்தை எவ்வளவு உயர்ந்தவர்களும் உயர்ந்தவர் மற்றும் அவர் வருவதும் பாருங்கள் பதித உலகத்தில், பதித சரீரத்தில் அவரை அழைப்பதும் பதித உலகத்தில் தான். ராவணன் முற்றிலும் கீழானவராக ஆக்கிவிடும்போது தந்தை வந்து உயர்ந்தவர்களாக ஆக்குகிறார். முயற்சி செய்பவர்கள் ராஜா ராணி ஆகின்றனர். முயற்சி செய்யாதவர்கள் ஏழைகளாகி விடுகின்றனர். அதிர்ஷ்டத்தில் இல்லை என்றால் முயற்சி செய்ய முடியாது. சிலர் மிக நல்ல அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொள்கின்றனர். ஒவ்வொருவரும் தான் ஒவ்வொருவரும் தான் என்ன சேவை செய்கிறோம் என்று தன்னை பார்க்க முடியும். நல்லது. இனிமேலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும். தாரணைக்கான முக்கிய சாரம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஞானம் யோகத்தில் சிறந்தவராகி எப்போதும் ரத்தினங்களை வெளிப்படுத்த வேண்டும். மிக மிக இனிமையானவர் ஆக வேண்டும். ஒருபோதும் கற்களை, அதாவது கடுமையான வார்த்தைகள் வெளிப்படுத்தக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட், ஞானம் மற்றும் யோகத்தில் கூர்மை மிக்கவராகி தனது மற்றும் பிறருடைய நன்மையை செய்ய வேண்டும். தனது உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். தனது உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். குருடருக்கு ஊன்றுகோலாக வேண்டும். வரதானம், மூன்று நினைவு சொரூபத்தினுடைய திலகத்தை தாரணை செய்யக்கூடிய சம்பூர்ண வெற்றியாளர் ஆகுக. மூன்று நினைவு சொரூபத்தினுடைய திலகத்தை தாரணை செய்யக்கூடிய சம்பூர்ண வெற்றியாளர் ஆகுக.
விளக்கம்: சுயத்தின் நினைவு, தந்தையின் நினைவு மற்றும் டிராமா ஞானத்தின் நினைவு, இதுவே மூன்று நினைவுகளாகும். இதில் முழு ஞானத்திற்கான விஸ்தாரம் நிறைந்திருக்கிறது. ஞானத்தினுடைய மரத்திற்கான இந்த மூன்று நினைவுகள் எப்படி மரத்திற்கு முதலில் விதை என்பது இருக்கிறது. அந்த விதை மூலமாக இரண்டு இலை வெளிப்படுகிறது. பிறகு விருட்சத்துக்கான விஸ்தாரம் ஏற்படுகிறது. ஆனால் முக்கியமானது விதை, தந்தையின் நினைவு, பிறகு இரண்டு இலை, அதாவது ஆத்மா மற்றும் டிராமாவின் முழு ஞானம்.
இந்த மூன்று நினைவுகளை தாரணை செய்யக்கூடியவர்களே ஸ்மிருதி பவ மற்றும் சம்பூர்ண விஜயி பவ என்ற வரதானியாக ஆகிவிடுகிறார்கள். ஸ்லோகன்: பிராப்திகளை சதா எதிரிலேயே வையுங்கள், அப்பொழுது பலவீனங்கள் சகஜமாக முடிவுற்றுவிடும். பிராப்திகளை சதா எதிரிலேயே வையுங்கள், அப்பொழுது பலவீனங்கள் சகஜமாக முடிவுற்றுவிடும். அச்சா, ஓம் சாந்தி.